கீழ் பவானி பவானி சாகர் அணை. இது வந்து பொதுமக்களுக்கு பார்த்தோன்னா ஆடி பதினெட்டுக்கு மட்டும்தான் அலோடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த டேம்பு மேலே பார்த்தீங்கன்னா கோயில். ஜூம் பண்ணுறேன் ஜூம் பண்ணுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பொதுமக்களுக்கு பார்த்தா ஆடி பதினெட்டுக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் தான் அலோடு. செமையாக இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது அணை. இந்த அணை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கட்டந்து. எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சில் எப்படி இருக்கு பாருங்க.
நீ நில்லு சாமி, வா.
நாங்கள் வந்திருக்கிறது பவானி சாகர் அணைக்கு வந்திருக்கோம். ஆனால் வந்து இங்கே போட்டிங் சின்ன இது வந்து போட்டிங் கோசம் இருக்குது. உள்ளே பவானி சாகர் உள்ள அந்த பூங்காவுக்கு வரது ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ரூபா தான். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிங் இது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறியவர்களுக்கு வந்து இருபது ரூபா, சின்ன பசங்களுக்கு இருபது ரூபா போட்டிருக்கு. பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபா. படகு சவாரி. செமையாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. பவானி சாகரில் சில்ட்ரன்ஸ் பார்க்கு, ஸ்விம்மிங் பூல் மாதிரி போட்டு கேட்டு மீன் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. மரம், வா, செமையாக இருக்கு. வாவ், சூப்பராக இருக்கு.
ஹாய். பாக்கு.